கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 15:1. அவர் ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாமை பார்த்து நம் தேவனாகிய கர்த்தர் நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி அவரை ஆற்றி தேற்றுகின்றார். இந்த நாட்களிலே எந்த காரியத்தை குறித்து நாம் பயந்து கலங்கி போய் காணப்படுகிறோம், அந்த காரியத்திலே தேவன் நமக்கு கேடகமாக மகா பெரிய பலனுமாக நமக்கு பக்கத்துணையும் பாதுகாவலுமாய் நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருகிறேன் என்கிறார். எனவே வியாதியா, வறுமையா, உலகத்திலே கைவிடப்பட்ட நிலைமையா, அதை கண்டு கலங்கி சோர்ந்து போகாமல் நாம் நம் தேவனுடைய பாதத்துக்கு கடந்து வருவோம். பயப்படாதே என்று சொல்லி நம்மை நம் தேவன் அணைத்துக் கொள்கிறார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.